எல்லாம் வல்ல என் அப்பன் சிவனே போற்றி, என் தாய் பராசக்தியே போற்றி, என்னை வாழ வைத்து கொண்டிருக்கும் கணக்கன்பட்டி ஐயாவே சரணம். ஈஸ்வரா, இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், லைக் பண்ணி கொண்டும், தங்கள் நண்பர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணி கொண்டும், சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டிருக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கணக்கன்பட்டி ஐயாவுடைய ஆசீர்வாதங்கள் என்றும் தங்கள் வாழ்நாள் முழுவதும் தங்கள் உள்ளத்தில் இருந்து தன் வாழ்க்கை பயணத்தில் அருள் செய்து கொண்டும் அவர் என்றும் தங்களை காத்தருள்வார்கள். ஈஸ்வரா, இன்று நாம் எந்த விஷயத்தை பற்றி பேசப்போகிறோம் அப்படின்னா, கணக்கன்பட்டி ஐயா அவரை தேடி வரக்கூடிய ஒவ்வொரு பக்தர்களுக்கும் எல்லோருக்குமே அருள் செய்வாரா அல்லது அருள் செய்ய மாட்டாரா அப்படின்றத பற்றி ஒரு இன்று நம் அந்த கருத்துக்களை பற்றி பேசுவோம். பொதுவாக கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் மட்டுமல்ல, சித்த நிலையில் உள்ளவர்கள் தன்னை தேடி வருபவர்கள் எல்லோருக்குமே கண்டிப்பாக அருள் செய்வார். ஆனால் அதிலும் ஒரு குறிப்பிட்ட ஒரு சில மனிதர்களுக்கு மட்டும் சித்த நிலை அடைந்த மனிதர்கள் அவர்கள் அருள் அவர்களுக்கு அருள் செய்யாமல் தவிர்க்கப்படுகிறது. காரணம் என்ன அப்படின்றத பற்றி நாம் பேசுவோம். பொதுவாக சித்த நிலை அடைவது சாதாரண ஒரு விஷயம் அல்ல. சித்த நிலைனா தன்னுடைய சித்தத்தை சிவனிடம் சேர்ப்பதே சித்த நிலை. நம்முடைய சித்தத்தை சிவனிடம் செலுத்தி அந்த சிவனை பிடித்து கொள்ளுவதே சித்த நிலை என்பது. பொதுவாக அந்த சித்த நிலை அடைந்தால் அப்பேற்பட்ட மனிதர்கள் வந்து பாகுபாடு பார்ப்பார்களா அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. இருந்தாலும் இந்த உலகில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளையுமே மரச்செடி கொடி பொருள்களிலிருந்து, அனைத்து பிராணிகளிலிருந்து, விலங்குகளிலிருந்து, பறவைகளிலிருந்து, மனிதர்களிலிருந்து போன்ற அனைத்து ஜீவராசிகளையும் சமநிலை பார்க்கக்கூடியவர்கள் தான் சித்த நிலை. அப்படியேப்பட்ட சித்த நிலை உடனே அடைந்த மகான்கள் வந்து தன்னை தேடி வரக்கூடிய பக்தர்களை பாகுபாடு பார்ப்பார்களா அப்படின்னா கண்டிப்பாக பார்ப்பார்கள். காரணம் என்ன? சித்த நிலை அடைந்த சமநிலை அனைத்து ஜீவராசிகளையும் பார்க்கக்கூடியவர்கள் மனிதர்களை மட்டும் ஏன் சில மனிதர்களை பாகுபாடு பார்க்கிறார்கள் அப்படின்னா, தன்னை தேடி வரக்கூடிய பக்தர்கள் வந்து பொதுவாக எல்லோருமே நல்ல ஆன்மாக்களாக இருக்க மாட்டார்கள். பெரும்பாலும் நல்ல மண் மகான்கள், நல்ல மனிதராக இருந்தாலும் ஆன்மாக்களாக இருந்தாலும் அதில் ஒரு சில மனிதர்கள் வந்து கடும் ராட்சச ரூப நிலையில் குணம் கொடை படைத்த மனிதராக இருப்பார்கள். உருவத்தில் மனித ரூபத்தில் இருந்தாலும் அவருடைய குணங்கள் வந்து கடும் ராட்சச குணம் படைத்த மனிதராக இருப்பார்கள். மகான்களுடைய பார்வையில் நாம் மகான்களுடைய எதிரிலும் சென்றோம்னா அவர்களுடைய பார்வைக்கு நாம் எல்லோருமே மனிதருவாக மனித ரூபமாக தெரிய மாட்டோம். நம்முடைய குண நலங்கள் எப்படியோ அதுக்கு தகுந்தவாறு அவருடைய மன கண்ணோட்டத்தில் அவர்கள் நம்மளை கண் கவனிப்பார்கள். மகான்களை பொறுத்தவரையும் நேற்று நாம் யார், இன்று நாம் யார், நாளை நாம் யார் என்றதை கண்டிப்பாக அவர்கள் அறிந்து கொள்வார்கள். அப்படி இருக்கும்போது நாம் இதற்கு முன்பு எத்தனையோ பிறவிகளை எடுத்திருப்போம். அந்த பிறவிகளை வந்து அறிந்தும் அறியாமல், தெரிந்தோ தெரியாமல், புரிந்தோ புரியாமல் எத்தனையோ பாவங்கள் செய்திருக்கலாம், நன்மைகள் செய்திருக்கலாம். மற்றும் நாம் எடுத்த பிறவிகளில் நமக்கு தாய் தந்தையாக இருந்த அந்த ஜீவராசிகளுடைய பாவங்கள் புண்ணியங்கள், அந்த கர்ம வினை, நாம் செய்த கர்ம வினைகள், இது போன்ற ப அனைத்து விஷயங்களும் வாளாடிய வாளாடியாக பிறவி பிறவியாக நம்மளை தொடர்ந்து நம்மளை அது நம்மளை ஃபாலோ பண்ணி கொண்டே வரும். அப்படி நம்மளை தொடர்ந்து வந்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த கர்ம வினைகள் வந்து எடுக்கக்கூடிய ஒவ்வொரு பிறவிகளும் அது நம்மளை தொடர்ந்து வருவதால் நாம் பொதுவாகவே நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், நாம் நமக்கு வந்து கர்ம வினைகள் இருந்தால் தான் நம்ம வந்து பிறவிகளை மற்றொரு பிறவியை எடுக்கிறோம். நமக்கு கர்ம வினை என்று நமக்கு முழுமையாக தீர்வு முடிவ முடிவுக்கு வருகிறதோ அன்று அந்த பிறவியோட நமக்கு மற்றொரு பிறவி வந்து எடுக்கக்கூடிய சாத்தியம் இல்லாமல் நாம் இறைவனோடு ஐக்கியமாகிறோம் என்றதை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோவில் வந்து நான் பேசியிருக்கிறேன். பலவர் சொல்லுவாங்க, நான் யாருக்குமே எந்த ஒரு தீங்கும் செய்தது கிடையாது, பாவங்கள் செஞ்சது கிடையாது, நன்மைகளை தான் செய்துக்கிறேன், உதவி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு என்னிடமே பலவர் வந்து சொல்லியிருக்காங்க. அவர்களுக்கு அந்த நேரம் நான் அவருக்கு வந்து எந்த ஒரு சரி அப்படியா ரொம்ப சந்தோஷம், இறைவன் வழிபட்டுக்குங்க அப்படின்றது மாதிரி சில காரியங்களை சொல்லி அந்த அந்த நிகழ்வு அந்த இடத்துல இருந்து முடித்துக்கொள்வேன். ஏன்னா சில விளக்கங்கள் வந்து எடுத்து சொன்னோம்னா அந்த இடத்துல வார்த்தைகள் வந்து வளர்ந்து கொண்டே இருக்கும். நாம் எந்த கண்ணோட்டத்தில் பேசுகிறோம்ன்றது கவ கவனிக்கக்கூடியவர்களுக்கு அந்த கண்ணோட்டங்கள் வந்து புரியாது. பெரும்பாலும் அந்த சித்த நிலை நோக்கி செல்லுபவர்களுக்கு மட்டுமே இந்த கருத்துக்கள் வந்து எளிதாக புரியும். சராசரி மனிதராக இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து இந்த வார்த்தைகளுடைய அர்த்தங்கள் வந்து புரியாது. ஏன்னா அந்த இடத்துல வந்து அவங்க மீண்டும் மீண்டும் அவர்கள் வந்து அந்த வார்த்தைகளை வளர்த்து கொண்டே தான் இருப்பார்களே தவிர அந்த நம்ம சொல்லக்கூடிய கருத்துக்கு அர்த்தம் என்னன்றதை அந்த பாயிண்ட்டை வந்து அவர்கள் பிடிக்க மாட்டார்கள். ஆகையால் தான் அந்த இடத்துல வார்த்தைகளை வளர்க்காமல் அவங்க சொல்லக்கூடிய பாணிக்கு தகுந்த மாதிரி நான் வார்த்தைகளை முடித்து கொண்டு, சரிங்க பாருங்க, நீங்கள் வந்து உங்களால் முடிந்த ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்யுங்க, இறைவன் வழிபாடு செய்யுங்க, சந்தோஷம் சென்று வாருங்கள் என்றது மாதிரி அந்த இடத்துல வந்து வார்த்தைகளை வந்து நம்ம முடித்துக் கொள்வீங்க. கணக்கன்பட்டி ஐயா அவர்களை பொ பொறுத்தவரையும் மற்றும் எந்த ஒரு சித்தமார்களாக இருந்தாலும் சரி, மனித ரூபத்தில் பிறக்கப்பட்டு பிறக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு சித்தமார்களை வந்து வழிபாடு செய்து கொண்டு அவர்களை ஃபாலோ பண்ணிக்கொண்டு செ செல்கிறார்கள். அப்படி சென்றால் அந்த சித்த நிலையில் இருப்பவர்கள், அது எந்த சித்தமார்களாக இருந்தாலும் சரி, சித்தமார்களை பொறுத்தவரையும் உயர்ந்தவர் தாழ்ந்தவர்கள்ன்றது பவர் உள்ளவர் பவர் இல்லாதவர், அதிக சக்தி அவர்கிட்ட இருக்குது, இவர்கிட்ட இருந்து அதிக சக்தி கிடையாது அப்படின்றதுனா சாத்தியமே கிடையாது. சித்த நிலைன்றது ஒன்று தான், அது ஒரே நிலை தான், அதுக்கு ஒரே பவர் தான். அந்த சித்த நிலை அடைந்து விட்டோம்னா அந்த சித்த நிலை வந்து அந்த நமக்கு மேல் இருக்கக்கூடிய இந்த இறை ஆற்றல் வந்து அந்த சித்தமார்களுக்கு ஒரு கட்டளைகள் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து உணர்த்திருப்பாங்க. அதன்படி தான் அவர்கள் செல்வார்கள். அதுக்காக அவ பவர்ஃபுல் உள்ளவர், இவருக்கு வந்து பவர்ஃபுல் இல்லாதவர், இந்த விஷயத்துக்கு அவர்கிட்ட போனாங்க அது அந்த காரியம் சித்தியாகும், இந்த பவருக்கு இந்த விஷயத்துக்கு இந்த சித்தர்மார்கிட்ட போனோம்னா அது சித்தியாகும் அப்படின்றது சாத்தியம் கிடையாது. சித்தம்ன்றவை அது ஒரு சித்து தான், அது ஒரு பவர் தான், அது இறை ஆற்றல். அந்த சிவனை பிடித்து விட்டார்கள், அந்த சித்தத்தை அடைந்து விட்டார்கள் அப்படின்றத சாத்தியம். ஆகையால் சித்தமார்களை பொறுத்தவரையும் உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள், பவர்ஃபுல் உள்ளவர் பவர்ஃபுல் இல்லாதவர்கள்ன்றதான சாத்தியம் கிடையாது. ஒரே விஷயந்தான். அவர்கள் வந்து உருவத்திலும் சரி, குணத்திலும் சரி, பழக்க வழக்கத்திலும் சரி சில மாற்றங்கள் அவர்களிடம் வந்து நமக்கு காணலாம். அதற்காக அவருக்கு வந்து பவர் உள்ளவர் ஒரு பவர் இல்லாதவர் என்றால் சாத்தியம் கிடையாது. சித்தம்னாவே அது ஒன்று தான், ஒரே சிவன், அது சிவனை பிடிப்பது. சரி, இப்போ அதை தன்னை தேடி வரக்கூடிய பக்தர்களுக்கு அந்த சித்த நிலையில் உள்ளவர்கள் வந்து எல்லோருக்குமே ஒரே மாதிரியாக அருள் செய்வாரா அல்லது அருள் செய்ய மாட்டாரா அப்படின்றத பற்றி நம்ம பார்ப்போம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நாம் இதற்கு முன்பு எத்தனையோ பிறவிகள் எடுத்திருப்போம். அந்த கர்ம வினைகளும் அந்த பாவ புண்ணியங்கள் த தகுந்தவாறும் அந்தந்த பிறவியில் நமக்கு கிடைத்த தாய் தகப்பனுடைய கர்ம வினைகளையும் பாவ புண்ணியங்களையும் தகுந்தவாறும் வாழாடிய வாழாடியாக பிறவி பிறவியாக நம்ம தொடர்ந்து வந்து கொண்டே இருக்குன்றதை பற்றி ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதன்படி இப்பிறவியில் நாம் எடுத்துக்கொண்ட அந்த மனித ரூபா நிலையில் நாம் இந்த எந்த காலகட்டத்தில் எந்த சித்தமார்களை வழிபாடு செய்யணும் பிடிக்குன்றது விதிக்கப்பட்ட ஒரு விதி. அது அப்படி விதிக்கப்பட்டு போ விதிக்கப்பட்டு அந்த சித்தமார்களை நம்ம நாடி சென்று நம்முடைய கர்ம வினைகளை தீர்த்து வைங்க அப்படின்றத மாதிரி அந்த சித்த நிலை உடையவர்கிட்ட போய் சரணடைந்தால் அவர்கள் நம்முடைய கர்ம வினைகளை இதற்கு முன்பு எத்தனை பிறவிகள் எடுத்தோம், அந்த கர்ம வினைகளுடைய பலன் அது எந்த உடைய அந்த எந்த அளவுக்கு வீரியம் அடைந்து இருக்கிறதுன்றதை பார்ப்ப முதலில் பார்ப்பார்கள். அதை பார்த்து அதற்கு தகுந்தவாறு தான் அந்த தீர்வுகள் வந்து கொடுப்பாங்க. பெரும்பாலும் பல பக்தர்கள் வந்து சில காரியங்கள் வந்து நாம் கணக்கன்பட்டி ஐயாவிடமோ அல்லது மற்ற எந்த ஒரு சித்தமார்களிடம் இருந்தாலும் சரி, அந்த சித்த நிலை உள்ள உள்ளவர்களிடம் செல்லும்போது நம்ம வேண்டிய காரியம் உடனே நடக்க மாட்டேதே என்றது ஒரு பக்தர்களுடைய கருத்து, மனசு, எண்ணம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்முடைய கர்ம வினைகளுடைய வீரியம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆற்றலை, அந்த ஆற்றலுக்கு தகுந்தவாறு தான் நமக்கு பலன் கிடைக்கும். உதாரணத்துக்கு நமக்குடைய கர்ம வினைகள் வந்து ஒரு பூசணிக்காய் அளவுக்கு நம்முடைய கர்ம வினை இருக்குது அப்படின்னா, மன்னொரு பக்தருக்கு ஒரு பப்பாளி அளவில் இருக்கலாம், மற்றொரு பக்தருக்கு ஒரு ஆப்பிள் அளவில் இருக்கலாம், மற்றொரு பக்தருக்கு ஒரு நெல்லிக்காய் அளவில் இருக்கலாம். அப்போ ஒவ்வொரு மனிதர்களுடைய கர்ம வினைகள் வந்து ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு விதமான கர்ம வினை இது அளவுகள், அந்த வீரியம் சொல்லக்கூடிய அந்த நிலை வந்து இருக்கிறது. அதுக்கு அதற்கு தகுந்தவாறு தான் அதோடைய பலன் வந்து நமக்கு கிடைக்கும். பொதுவாக சித்தமார்கள் வந்து சொடக்கு போடக்கூடிய நிலையில் அந்த கர்ம வினைகளை வந்து மாற்றி அமைக்கக்கூடிய ஆற்றல் அவர்களுக்கு இருக்கும். அதுலேயும் நம்ம கணக்கப்பட்டி ஐயாவை சொல்லவே வேண்டாம், அதிக பவர்ஃபுல் வருது. பொதுவாகவே கணக்கப்பட்டி ஐயா அவர்கள் வந்து சிவன் நிலை உடையவர்கள், சாட்சா சிவனே அவர். ஆகையால் அவரிடமிருந்து நாம் வந்து சரணகதி அடைந்துவோம் அப்படின்னா, அவர் சொடக்கு போடக்கூடிய நொடி பொழுதில் நம்முடைய கர்ம வினைகளை வந்து மாற்றி அமைக்கக்கூடிய ஆற்றல் அவருக்கு உண்டு. இருந்தாலும் கணக்கம்பட்டி ஐயா அவர்கள் சொல்வார், கர்மத்தை நம்ம தொலைக்கணும்டா சாமி அப்படின்றத மாதிரி பல பக்தர்களிடம் வந்து அவர் வாழ்ந்த காலத்தில் வந்து சொல்லிக்கிறார். கண்டிப்பாக நம்முடைய கர்ம வினைகளை எந்த அளவுக்கு அனுபவித்து நம்முடைய அந்த அந்த மனிதர்களுடைய வாழ்க்கை பயணத்தை முடிக்கிறோமோ அதுக்கு தகுந்தவர் தான் நாம் அடுத்த பிறவி நமக்கு அது வந்து அமையும். சொடக்கு போடக்கூடிய நிலையில் அந்த கர்ம வினைகளை வந்து நாம் வந்து கணக்கம்பட்டி ஐயாரிடம் சரணகதி அடைந்து தீர்த்து விட்டோம் அப்படின்னா அடுத்த பிறவி நம்ம எடுக்கும்போது இதோட வீரியம் இன்னும் கொண்டு கூட தான் செய்யும். ஆகையா தான் கணக்கப்பட்டி ஐயா அவர்களோ அல்லது மற்ற சித்தமார்களோ ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் அவர்கள் யோசிப்பார்கள். என்ன விஷயம்னா, தன்னை தேடி வரக்கூடிய பக்தர்களுடைய கர்ம வினைகள் இப்பிறவியில் இதற்கு முன்பு எடுக்கப்பட்ட பிறவிகளை வந்து இருக்கக்கூடிய அந்த கர்ம வினைகள், அதாவது பாவ புண்ணியங்கள் பிறவியிலேயே முடியட்டும். அடுத்த பிறவியில் முடித்து விட்டோம்னா அடுத்து எடுக்கக்கூடிய பிறவியில் வந்து அவங்க வந்து சுகமமாக வாழ வேண்டும் என்றது தான் அவருடைய தீர்மானமாக கண்டிப்பாக இருக்கும். இப்பிறவியிலேயே தன்னை தேடி வந்த பக்தர்களே சொடக்கு போடக்கூடிய நிலையில் அவர்கள் வந்து அவருடைய கர்ம வினைகளை தீர்த்து விட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக மறு ஜென்மம் எடுக்கும்போது படாத துயர நிலையில் கஷ்டத்தில் அவர்கள் வந்து அவன் கண்டிப்பாக அவ அனுபவிப்பார்கள். இன்று இப்பிறவியில் வந்து முடிக்கப்பட்டது அடுத்த பிறவியில் வந்து தொடர ஆரம்பிச்சிடும். ஆகையாதான் கணக்குப்பட்டி ஐயாவோ அல்லது மற்ற சித்தமார்களோ தன்னை தேடி வரக்கூடிய பக்தர்களுடைய கர்மங்களே கொஞ்சமாவது அனுபவிக்கணும் அப்படின்றது அவருடைய தீர்மானம். அவர்கள் அனுபவிக்க விட்டு பிற்பாடு அந்த கர்ம வினைகளை வந்து தீர்த்து வைத்து அவர்களுக்கு அருள் ஆசி எல்லாம் செஞ்சு கொடுக்கக்கூடிய மனநிலை அவர்களுக்கு வந்து அந்த சித்தமார்களுக்கு வந்து இருக்கும். ஆகையால் தான் பலவர் வந்து நமக்கு வந்து இந்த சித்தமார்களை தேடி செல்கிறோம், நமக்கு பலன் கிடைக்கலையே அப்படின்ட்டு மற்ற ஒரு சித்தமார்களை தேடுவது. அப்புறம் அவர்கள்ட்ட போகும்போது அந்த காரியம் சித்தியாகலையே அப்படின்ட்டு ஏதோ அந்த அந்த ஊரில் இன்னும் ஒரு சித்தமார்கள் இருக்கார், அவர் இந்த நல்ல பவர்ஃபுல்லாக இருக்கார் அப்படின்ட்டு அந்த சித்தமார்கிட்ட போய் சரணகதி அடைகிறது. இது வந்து உண்மையான பக்தர் கிடையாது, பக் பக்தியோடைய நிலை கிடையாது. ஒரு சித்தர்மார்களை கைப்பிடித்து விட்டால், அவரிடம் நாம் சரணகதி அடைந்து விட்டால் அவரை மட்டுமே தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் பிடித்து கொள்ள வேண்டும். சித்தமார்கள் பொறுத்தவரையும் உயர்ந்தவர் தாழ்ந்தவர்கள் கிடையாது, ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஆகிய உங்களுடைய வாழ்நாளில் எந்த சித்தமார்களையும் முதலில் பிடிக்கிறீர்களோ அதுவே உங்களுக்கு விதிக்கப்பட்ட ஒரு நிலை. அந்த நிலையை அந்த பிறவியில் அந்த சித்தமார்களை பிடித்து கொண்டு அவர்களிடம் சரணகதி அடைந்துவிட்டு நம்முடைய மனம் புத்தி எண்ணத்தை அவரிடம் முழுமையாக அர்ப்பணித்து விட்டால் கண்டிப்பாக அவர்கள் வந்து தக்க சமயம் வரும்போது அந்த கர்ம வினைகளை தீர்த்து நம்முடைய பிறவி பயணத்தில் என்றும் அவர் ஆசீர்வாதம் பண்ணி அந்த கர்ம வினைகளை தீர்த்து வைப்பார்கள். இதுதான் உண்மை. மற்றும் யாருக்குன்னா தன்னுடைய ஆசீர்வாதத்தை அருளையே செய்ய மாட்டார் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இதற்கு முன்பு எடுத்த பிறவிகள் வந்து, அதாவது நேற்று நம் யார், இன்று நம் யார், நாளை நம் யார் என்ற அந்த குணநலங்கள் நலங்களை வந்து கண்டிப்பாக அவர் நம்ம அவரிடம் சென்று சரணகதி அடைந்த அந்த நிமிடமே அவர் வந்து முதல் லிஸ்ட்டு அதை தான் எடுப்பார். இன்று நேற்று நீ கஷ்டப்பட்ட, இன்று நீ சரணகதி அடை அடைஞ்சிருக்கிற, நாளை உன்னைய நீ எந்த நிலைக்கு மாறுவா, உன்னோட குணநலங்கள் எப்படி மாறும் அப்படின்றத கரெக்டாக அவர்களுக்கு தெரியும். இன்று நம்ம நம்ம கஷ்டம் ஏதோ ஒரு ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் வந்து பல துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள் அடைந்து தான் நம்ம வந்து சித்தமார்களை வந்து சரணகதி அடைகிறோம். சரணகதி அடைஞ்ச பிற்பாடு அவர்கள் வந்து அந்த கர்ம வினைகளை தீர்த்து நல்வழி பண்ணி ஆசீர்வாதம் பண்ணி நம்மளை அனுப்பி வைத்து நம்ம உயர்ந்த நிலைக்கு ஆக்கி விட்டவர் ஆக்கிவிட்டார்கள் அப்படின்னா பிற்பாடு அந்த நம்முடைய குணங்கள் நலங்கள் வந்து அதில் நூற்றில் ஒன்று ரெண்டு மனிதர்கள் என்ன பண்ணுறாங்களோ தான் நல்ல நிலைக்கு வந்த பிற்பாடு தன்னுடைய குணநலங்கள் வந்து மாறுகிறது. மாறி அந்த ஏற்கனவே சொல்லப்பட்ட மாதிரி கடும் ராட்சச குணம் வந்து அவர்களுக்கு வந்து வந்துடுது. பிற்பாடு பார்த்தோம்னா பழைய குருடி கதவை திரடின்றது மாதிரி அவரோட மனநிலைகள் வந்து மாறிக்கிறது. அப்போ யாருக்கெல்லாம் தன்னுடைய மனநிலைகள் வந்து மாறும் அப்படின்றது கண்டிப்பாக அவர்களுக்கு தெரியும். அப்பேற்பட்ட மனிதர்களை வந்து வடிகட்டி எடுப்பார்கள். தன்னை தேடி வரக்கூடிய அனைத்து பக்தர்களுக்குமே எல்லோருக்குமே ஆசீர்வாதம் பண்ணுவார், கண்டிப்பாக பண்ணுவார். அது ஒரு ஒரு விதம். இருந்தாலும் நல்ல நிலைக்கு வந்த பிற்பாடு யாரோடைய குணநலங்கள் மாறுன்றதையும் அந்த அந்த லிஸ்ட்டை எடுத்து அந்த லிஸ்டின் படி அவர்களுக்கு தற்காலிகமாக சில ஆசீர்வாதங்கள் பண்ணி அனுப்பி விட்டுவார்கள். பிற்பாடு அதன் பிற்பாடு அவருடைய குணநலங்கள், அவருடைய பழக்க வழக்கங்கள், அவருடைய செயல்முறைகளுக்கு தகுந்தவாறு அவருடைய வாழ்க்கை பயணத்தில் வந்து அந்த கர்ம வினைகள் வந்து மீண்டும் அவர்களுக்கு தொடர ஆரம்பித்து வரும். தற்காலிகமாக ஆசீர்வாதங்கள் உண்டு, நிரந்தரமான ஆசீர்வாதங்களும் உண்டு. சித்தமார்களை பொறுத்தவரையும் தேடி வந்துட்டா சரி போ அப்படின்றது மாதிரி ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பக்கூடிய நிலையும் உண்டு. உண்மையான ஆத்மா ரீதியாக தன்னை தேடி வந்தக்கூடிய பக்தர்களுக்கு முழுமையாக அந்த கர்ம வினைகளே தக்க சமயம் வரும்போது தீர்வு கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய ஆற்றல் அந்த சித்தமார்களுக்கு உண்டு. அதுலேயும் ஸ்பெஷலிஸ்ட்டு கணக்கன்பட்டி ஐயா அவர்கள். ஏன்னா நான் பல தெய்வங்களையோ பல சித்தமார்களையோ வாழும் சித்தர்களையோ ஜீவசமாதிகளையோ சென்று பார்த்துருக்கிறேன். அதில் கணக்கன்பட்டி ஐயா அவர்களிருந்து எப்படி என்றதை நான் உணர்ந்திருக்கிறேன். இப்பிறவியில் எனக்கு கணக்கன்பட்டி ஐயா அவர் தான் தாய்க்கு தாயாக, தகப்பனுக்கு தகப்பனாக, குருவுக்கு குருவாக, தெய்வத்துக்கு தெய்வமாக இருக்கணும்ன்றது விதிக்கப்பட்ட விதி எனக்கு. ஆகையால் பல இடங்களில் சுற்றி திரிந்த நான் கடைசியாக கணக்கன்பட்டி ஐயா ஐயாவை இவர் தான் எனக்கு இல்லாம் என்றதை உணர்ந்து இப்போ அவரிடம் சரணகதி அடைந்து அவரை இருக்க பிடித்து விட்டேன். இது போன்று இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் தாங்களும் தங்களுடைய வாழ்நாளில் உண்மையான சித்தமார்களே, போலியான சித்தமார்கள் இருக்கார்கள். அதில் யார் உண்மையான சித்தமார்கள் இருந்தது தாங்கள் தான் அறிய வேண்டும். ஏன்னா கணக்கப்பட்டி அது பொதுவாக தெய்வங்கள் வந்து அனைத்து ஜீவராசிகளுக்குமே ஒரே மாதிரியான ஆற்ற அறிவையும் கொடுத்து தான் படைக்கிறார். ஆகையால் நாம் அந்த நிலையிலிருந்து உண்மை எது பொய் எது அப்படின்றத நம்ம வந்து அறிந்து தெரிந்து புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி அறிந்து தெரிந்து புரிந்து கொண்டு பிடித்தப்பட்ட பிடிக்கப்பட்டது தான் இந்த கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் எனக்கு. ஆகையால் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து பக்தர்களும் கணக்கன்பட்டி ஐயா அவருடைய ஆசீர்வாதங்கள் என்றும் தங்களுடைய வாழ்நாளில் என்றுமே அவருக்கு இருக்கும். நிச்சயமாக கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் வந்து ஒரு நாள் பொழுதும் தன்னை தேடி வந்த பக்தர்களை ஏமாற்றக்கூடிய குணம் அவர்களுக்கு கிடையாது. ஏன்னா கணக்கன்பட்டி ஐயாவை பொறுத்த வரையும் உயர்ந்தவர்கள், தாழ்ந்தவர்கள், வேண்டியவர்கள், வேண்டாதவர்கள் அப்படின்ற ஒரு பாகுபாடு கணக்கன்பட்டி ஐயாவிடம் கிடையாது. அவரை பொறுத்தவரையும் உண்மை, சத்தியம், தர்மம், நியாயம், நீதி, நேர்மை, உண்மை என்ற கூடிய அந்த நற்குணங்கள் இருப்பவர்களுக்கு தான் முதல் இடம் அவர் வந்து கொடுப்பார். தற்காலிகத்துக்காக ஒரு காரியம் வெற்றி அடையணும் அப்படின்றதுக்காக பொது நாள் செய்துவிட்டு பிற்பாடு வந்து அது ஒரு பரிகாரம் மாதிரி வந்து செய்துவிட்டு பலனை எதிர்பார்ப்பது ஒரு இழிவான ஒரு குணம் அது. ஆகையால் இந்த சொல்லக்கூடிய இந்த ஆறு நற்குணங்கள் தங்களுடைய வாழ்நாளில் என்றும் அது இயற்கையாக இயல்பாக தன்னுடைய குணங்கள் வந்து மாறியிருந்தால் அவர்களுக்கு முதல் இடம் அவர் வந்து நிச்சயமாக கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் வந்து கொடுப்பார். பலனை வாங்கிவிட்டு அணிவித்து கொண்டு பிற்பாடு தன்னுடைய சுயநலமாக அவருடைய குணநலன்கள் மாறுகிறது அப்படின்னா கண்டிப்பாக கணக்கன்பட்டி ஐயா அவருடைய ஆசீர்வாதங்கள் நிரந்தரமான ஆசீர்வாதமாக கண்டிப்பாக இருக்காது, தற்காலிகமான ஆசீர்வாதமாக தான் இருக்கும். அவர்கள் வந்து கணக்கன்பட்டி ஐயா அவர் வந்து ஏமாற்றுவதற்கு சமம் அல்ல, தன்னை தானேவே ஏமாற்றிக்கொள்வதற்கு சமமாகும். ஆகையால் கணக்கன்பட்டி ஐயாவை பொறுத்தவரையும் எல்லாம் கடந்த மூலம் அவர் தாட்சா சிவனே. நான் ஏற்கனவே இதற்கு முன்பு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நாம் எங்கு சென்றாலும் சரி, நாம் எங்கு இருந்தாலும் சரி, நம்முடைய பழக்க வழக்கங்கள், குணங்கள், செயல்முறைகள், நடவடிக்கைகள், கதவை உதாரணத்துக்கு இப்போ கதவை கதவு ஜன்னல் இருக்க மூடி விட்டு வீட்டுக்குள்ளே நம்ம தனிமையாக ஒரு காரியம் ஒரு விஷயம் செய்கிறோம் அப்படின்னா அதுவும் கணக்கன்பட்டி ஐயா அவர்களுக்கு கண்டிப்பாக தெரியும். கணக்கன்பட்டி ஐயாவை வந்து கண்களை மூடிவிட்டு தெரியாமல் இந்த ஊர் உலகத்துக்கு தெரியாமல் நம்ம ஒரு காரியம் ஒரு தவறான விஷயத்தை நம்ம செய்கிறோம்னா யாருக்குமே தெரியாது அப்படின்னு நம்ம நம்ம மனசுக்குள்ளே வந்து தெ ஒரு முடிவு பண்ணிடக்கூடாது. பூனைகள் என்ன செய்யணுமா, கண்களை மூடிக்கொண்டு பால் குடிக்குமா, அப்போ அது இந்த உலகமே இருண்டு போச்சு அப்படின்னு அது நினைத்து கொள்ளுமா? அது சாத்தியமல்ல. எங்கு எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் கண்டிப்பாக கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் அனைத்தையுமே அவர் கவனி கவனித்து கொண்டு இருக்கிறார். காரணம் அது எப்படி அப்படின்னா நம்முடைய ஆன்மாவில் அவர் கலந்திருக்கிறார். இந்த காற்று எந்த இடத்துல பரவி இருக்கிறதோ அதே போன்று கணக்கன்பட்டி ஐயா அவருடைய சு நிலை வந்து பரவி இருக்கிறது. அதையால் நாம் எங்கு இருந்து என்ன செய்து கொண்டு இருந்தாலும் அது நல்ல விஷயமாக இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, அனைத்தையுமே கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் வந்து கவனித்து கொண்டு இருக்கிறார். பொதுவாக சில பக்தர்கள் வந்து தான் செய்யக்கூடிய காரியம் வந்து நன்மையான விஷயம் அப்படின்னு பலர் நினச்சி கொடுப்பாங்க. தர்ம நிலைன்னு ஒரு நிலை உண்டு. அந்த தர்ம நிலைப்படி தான் செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து புனிதமான விஷயம் அப்படின்றத அந்த தர்ம நிலைக்கு மட்டும்தான் தெரியும். தான் தனக்கு வந்து நாம் செய்யக்கூடிய அனைத்து விஷயமே நியாயமான விஷயம்தான் அப்படின்னு பலவர் வந்து சொல்வார்கள். அந்த பேர்பட்ட மனிதர்கள் என்னையும் ச வந்து என்னிடம் வந்து சொல்வார்கள், நான் எந்த ஒரு ஜீவராசிக்கும் யாருக்கும் எந்த ஒரு வித விதமான தீங்கும் செய்து கிடையாது, பலவருக்கும் நான் நன்மை தான் செய்து கொண்டு இருக்கிறேன் அப்படின்றது மாதிரி பலவர் சொல்வாங்க. அவரவருடைய மனதிற்கு தான் செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து நியாயமாக இருக்கலாம். ஆனால் தர்ம நிலைக்கு அது நியாயமா தவறா அப்படின்றது அந்த நீதிக்கு மட்டும்தான், தர்ம நீதிகளுக்கு மட்டுமே தெரியும், அந்த சித்தமார்களுக்கு மட்டுமே தெரியும். ஆகையால் நாம் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் நம்முடைய குணநலங்கள் சத்தியம், தர்மம், நியாயம், நீதி, நேர்மை, உண்மை என்ற அந்த ஆறு நற்குணங்கள் படி இயல்பான விஷயமாக, அதான் முக்கியம், இயல்பான விஷயமாக எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் எதிர்பார்க்கக்கூடிய நிலை அற்ற நிலையில் அனைத்து ஜீவராசிகளையும் சமநிலையில் கண்டு அனைத்து ஜீவராசிகளையும் அனைத்து மனிதர்களையும் வேறுபாடு இல்லாமல் அனைத்தையும் நேசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். உண்மையாக இருங்கள். கணக்கன்பட்டி ஐயா அவருடைய ஆசீர்வாதங்கள் என்றும் உங்களுடைய உள்ளத்திலும் உங்களுடைய வாழ்க்கையிலும் என்றும் கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் உங்களை காத்து அருள்வார். நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு கணக்கன்பட்டி ஐயா ஐயா அவருடைய ஆசீர்வாதங்கள் என்றும் உங்கள் வாழ்நாளில் கண்டிப்பாக இருக்கும். மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் மற்ற ஒரு செய்தியை தங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு வாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கணக்கன்பட்டி ஐயா அவருடைய ஆசீர்வாதங்கள் என்றும் உங்களுக்கு இருக்கும். ஈஸ்வரா.